Kamakshi Devi Ki Jai. Om Sri Matre Namaka. 16வது ஸ்லோகம் மந்தஸ்மித சதகம். வட்சோஜே கனசார பத்ர ரச்சனா பங்கி சபத்நாயிதா கண்டே மௌதிகஹாரயஷ்டி கிரண வியாபாரமுத்ராயிதா ஓஷ்டனிகுரும்ப பல்லவபுடே பிரேங்கத் பிரசூனாயிதா காமாட்சி ஸ்புரதாம் மதீய ஹிருதயே த்வன்மந்தஹாசப்ரபா. வட்சோஜே கனசாரபத்ரரசனா பங்கி சபத்நாயிதா கண்டே மௌதிகஹராயஷ்டி கிரண வியாபாரமுத்ராயிதா ஓஷ்டனிகுரும்ப பல்லவபுடே பிரேங்கத் பிரசூனாயிதா காமாட்சி ஸ்புரதாம் மதீய ஹிருதயே த்வன்மந்தஹாசப்ரபா. வட்சோஜே கனசார பத்ர ரசனா பங்கி சபத்நாயிதா. வட்சோஜே மார்பு பிரதேசம். காமாட்சி கூப்பிடுறார், காமாட்சியே, அவரோட இதே அதான், காமாட்சியே உன்னுடைய ஸ்தனங்கள்ல நீ கனசார பத்திர ரசனா என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த ஸ்தனங்கள்ல பச்சை கற்பூரம், அது பச்சை கற்பூரத்தால் இழைத்த அதுக்கு என்னன்னா மகரிகாதி பத்திரங்கள்னு பெயர். அம்பாளோட ஸ்தனங்கள்ல அந்த காலத்துல ஸ்திரீகள் என்ன பண்ணுவா, கன்னங்கள் மற்றும் மார்பு பிரதேசத்துல வாசனை சேர்த்து சந்தன கலவை பூசிக்கொள்வா. அப்போ அந்த அம்பாளோட புன்னகையோட அந்த வெண்மையான காந்தி ஸ்தனங்கள் மேல படும்போது அது மகரிகா பத்திரங்கள் போல, மகரிகா பத்திரங்கள் எழுதப்பட்டது போல விளங்குகின்றது அப்படின்னு சொல்றார். அதான் மகரிகா பத்திரம்னா அம்பாளோட மார்பு பிரதேசத்துல அவ பூசிட்டு இருக்கிற அந்த பச்சை கற்பூரத்தோட அது அந்த அதோட அழகு, அந்த மகரிகாதி பத்திரங்களோட அழகுக்கு அது வந்து அதுக்கு சக்களத்தை போல இருக்கான். அந்த பத்திரம் அப்படி வெண்மையா இருக்குன்னா அம்பாளோட புன்னகை அதை விட வெண்மையா இருக்கான், அந்த பத்திரத்துக்கு சக்களத்தை போல இருக்கு அப்படின்னு சொல்றார். பங்கீச பத்னாயிதா, அந்த அந்த பத்திரத்துக்கு சக்களத்தை போல விளங்குகின்றது. பங்கீச பத்னாயிதா அப்படிங்கிற. அடுத்தது கண்டே மௌத்திக ஹராயஷ்டி கிரண வியாபார முத்ராயிதா. கழுத்துல என்ன போட்டு இருக்கா? கண்டே மௌத்திகம் முத்து, முத்தாலான அந்த மாலைகள் எல்லாம் போட்டு இருக்கா அம்பாள். அம்பாளோட முத்து மாலைகளோட அந்த ஒளி கிரணங்கள், அதற்கு இந்த கிரணங்கள்லாம் வீசுறது இல்லையா, அந்த செய்கைக்கு முத்திரை போன்று அம்பாளோட புன்னகை எப்படியெல்லாம் சொல்றார் பாருங்க. அந்த கழுத்துல அணிஞ்சிட்டு இருக்கிற முத்துமாணிகளோட கிரணங்களின் செய்கைக்கு முத்திரை போன்று வழங்குகின்றதும். அடுத்தது ஓஷ்ட சீனி குறும்ப பல்லவ புடே பிரேங்க பிரசூனாயிதா. அம்பாளோட இதழ் அழகு, அவளோட இதழோட வனப்பு அது வந்து தளிர் செண்டு மாதிரி இருக்கான். அப்போ இதழின் வனப்பு என்னும் தளிர் செண்டிற்கு இடையில அப்படியே பல்லவ புடை பிரேங்கத் பிரசூனாயிதாங்கிற அப்படியே ஒரு பூத்த வெண் மலர், அப்படி திகழும் மலர் போன்றதான என்னது காமாட்சி. ஸ்புரத்தாம் மதிய ஹிருதயே துவன் மந்தகாச பிரபா. காமாட்சியே உன்னுடைய துவன் மந்தகாச பிரபா, நின் புன்னகையின் ஒளி ஸ்புரதாம் மதிய ஹிருதயே என்னுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் விளங்க வேண்டுமா, நான் அதை தரிசித்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற சொல்ற. அப்போ இன்னும் ஒண்ணு சொல்லுவா, அம்பாளோட காதுல வந்து தந்தபத்திரம், அதாவது யானை தந்தத்தினால ஆன அந்த காது அணிகள்லாம் அணிஞ்சிட்டு இருப்பாளாம் அம்பாள். அது ஒரு அணி அணிஞ்சிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ற. அதுக்கும் போட்டி போடுற மாதிரி சில இதுல பார்த்தீங்கன்னா கர்ணே மௌத்திக கராயஷ்டி, அந்த காதுல அணிஞ்சிட்டு இருக்கிற அந்த தந்தத்தோட அதோட ஏமாற்றுதல், தந்தத்தோட இதெல்லாம் ஏமாற்று மாதிரி இருக்கான் அவளோட புன்னகையோட ஒளின்னு சில இதுல போட்டிருக்கோம். இதுல வந்து கண்டே மௌத்திக கராயஷ்டி அப்படின்னு சொல்றான். அப்போ அம்பாளோட ஸ்தனத்துல பச்சை கற்பூரத்தால் எழுதப்பட்ட அந்த மகரிகா பத்திரங்களுக்கு எல்லாம் சக்களத்தி போலவும், அடுத்தது கழுத்தில் அணிந்திருக்கின்ற அந்த முத்து மாலைகளின் அழகுக்கெல்லாம் ஒரு முத்திரை போன்றதும், புன்னகை, அம்பாளோட புன்னகையோடு இதை அழகா சொல்றார். அந்த புன்னகைக்கு நடுவுல பூத்த அந்த தளிர் செண்டுக்கு நடுவுல பூத்த அப்படியே ஒரு பூ போல அம்பாளோட புன்னகை திகழ்கின்றது. அப்பேற்பட்டது என் உள்ளத்தில் விளங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார் Muka Kavi. அடுத்தது 17வது ஸ்லோகம் பார்க்கலாம்.
ஏஷாம் விந்துரிவோபரி பிரச்சலித்தோ நாசாக்ரமுக்தாமணிஹி ஏஷாம் தீன இவாதி கண்டமயதே ஹாரக்கராலம்பனம் ஏஷாம் பொந்துரிவோஷ்டயோரருணிமாம் தத்தே ஸ்வயம் ரஞ்சனம் காமாட்சியா பிரபவந்து தே மம சிவோல்லாசாய ஹாசாங்குராகா. ஏஷாம் பிந்துரிவோபரி பிரச்சலித்தோ நாசாக்ரமுக்தாமணிஹ ஏஷாம் தீன இவாதி கண்டமயதே ஹாரக்கராலம்பனம் ஏஷாம் பந்துரிவோஷ்டயோரருணிமா தத்தே ஸ்வயம் ரஞ்சனம் காமாட்சியா பிரபவந்து தே மம சிவோல்லாசாய ஹாசாங்குராகா. ஏஷாம் எவைகளுக்கு, எது பிந்துரி ஓபரி பிரசலித்தோ நாசாக்ர முக்தாமணிகி. அப்போ மூக்கு எவைகளுக்கு மேல அசைந்தாடும் புல்லாக்கோட முத்து அது எப்படி இருக்கான்னா பிந்துகி யுவோபரி, பிந்துவை போல விளங்குகின்றதாம். அப்போ எவைகளுக்கு மேல் அசைந்தாடும் புல்லாக்கின் முத்து பிந்துவை போல் விளங்குகின்றதோ துலங்குகின்றதோ எவைகளுக்கு. அடுத்தது தி ஏஷாம் தீன இவாதி கண்டமயதே ஹார கராலம்பனம். இப்ப கழுத்துல கிடக்கும் முத்து மாலை அதுக்கு வந்து பிரகாசத்துல இழந்த மாதிரி களைத்து போயிருக்கான், ஒன்றுமே இல்லாத மாதிரி. அப்போ எது கழுத்திலே கிடைக்கும் முத்துமாலை களைத்தவனை போல் எவைகளின் கையிலாகும் அப்படின்னா அதனால அது வந்து கொஞ்சம் கீழா நிலைமைக்கு வருது, கராலம்பனம். அப்ப அந்த அந்த நிலையை அடைகின்றதோ. ஏஷாம் பந்துரி ஓஷ்ட ஓர் அருணிமா, ஓஷ்டம் இது இதழ்களோட சிவப்பு, அந்த சிவப்பு எப்படி இருக்கான்னா பந்துகி இவோஷ்ட ஓர் அருணிமா அப்படிங்கிறார். அப்போ இதழ்களின் சிவப்பு பந்துக்களை போல உற்றாரை போல தானாகவே தத்தே ஸ்வய ரஞ்சனம். எது பந்துக்களுக்கெல்லாம் தானே ஒரு ராகம் இது உண்டாகும், பிரீத்தி, ராகத்தோட பிரீத்தின்னா அந்த ராக துவேஷம் சொல்ற அந்த பொறாமை அந்த இதெல்லாம் வருது இல்லையா? அப்போ இதழ்களின் சிவப்பு உற்றாரை போல பந்துக்களை போல தானாகவே எவைகளின் பிரீத்தியை அடைகின்றதோ ராகத்தை அடைகின்றதோ.
காமாட்சியின் அந்த பிரபவந்து தே மம சிவோல்லாசாய ஹாசாங்குராகா, அந்த புன்முறுவலின் அப்படி ஒளி, அந்த கொழுந்துகள் என்ன பண்ணணுமா, சிவோல்லாசாய, சிவம்னா என்னது, மங்களம், எனக்கு மங்களங்களை எல்லாம் வளரச் செய்வதாக இருக்க வேண்டும். சிவோ உல்லாசாய ஹாசாங்குராகா அப்படின்னு சொல்ற. அப்போ எவைகள் முகத்தில் அணிந்த புல்லாக்கில் இருக்கிற முத்து எப்படி இருக்கான், மேலோக்கி செல்லும் ஒரு பிந்துவை போல அப்படி இருக்கு, பிந்துவை போல இருக்கு. அப்போ எவைகளுக்கு மேல் அசைந்தாடும் புல்லாக்கின் முத்து பிந்துவை போல் இருக்கின்றதோ, கழுத்தில் அணிந்த ஹாரங்கள் களைப்புற்று அதுக்கு வந்து ஒரு ஹெல்ப் கேட்கறதா, ரொம்ப அதுக்கு ஒன்றுமே ஜீவன்லாம் இழந்த மாதிரி எனக்கு ஹான்னு வருதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி அப்படியே அது வந்து களைச்சு போய் அதுக்கு ஒரு உதவி யாராவது நம்மளுக்கு ஏதாவது தரமாட்டாளா, உதவி செய்ய மாட்டாளா, நம்ம களைச்சு போய் இருக்கும்போது யாராவது ஒரு டம்ளர் ஏதாவது தண்ணியோ இல்லை ஒரு ஜூஸ் மாதிரியோ ஏதாவது கொண்டு கொடுத்தா நம்ம எவ்வளவு சந்தோஷம். அத மாதிரி அம்பாளோட புன்முறுவலுக்கு முன்னால இந்த கழுத்திலோட முத்து மாலைகள் எல்லாம் அப்படியே களைப்புற்று உதவி கேட்பது போல இருக்கின்றனா. அடுத்தது உதடுகளோடு செவ்வொளி சிவந்த இதழ்களின் சிவப்பு பந்துக்கள் உறவினர்கள் போல தானாகவே அதோட ஒளியின் ஆதரவை அடைந்து மன நிறைவு பெறுவதாகவும் உடைய அந்த தேவியின் புன்முறுவல்கள் எனக்கு மங்களங்களை சேமங்களை அபிவிருத்தி செய்வதாக அமையட்டும் அப்படின்னு சொல்ற. அடுத்தது 18வது ஸ்லோகம் பார்க்கலாம். யா ஜாட்யாம் புனிதிம் ஷிணோதி பஜதாம் வைராயதே கைரவைஹி நித்யம் யா நியமேன யாச்சயததே கர்த்தும் த்ரிநேத்ரோத்சவம் பிம்பம் சாந்திரமசம் ச வஞ்சயதி யா கர்வேண சா தாத்ருஷி காமாட்சி ஸ்மிதமஞ்சரி தவ கதம் ஜோஸ்னேத்ய சௌகீர்த்யதே. யா ஜாட்யாம் புனிதிம் க்ஷிணோதி பஜதாம் வைராயதே கைரவைஹி நித்யம் யா நியமேன யாச்சயததே கர்த்தும் த்ரிநேத்ரோத்சவம் பிம்பம் சாந்திரமசம் ச வஞ்சயதி யா கர்வேண சா தாத்ருஷி காமாட்சி ஸ்மிதமஞ்சரி தவ கதம் ஜோஸ்னேத்ய சௌகீர்த்யதே. காமாட்சியே, யா எது, ஜாட்யாம்பு நிதிம் ஷினோதி பஜதாம் வைராயத்தே கைரவைஹி. பஜதாம் தன்னை வழிபடுபவர்களின் எதை குடி ஆணவ கடல், ஜாட்யாம்பு ஆணவ கடல், அந்த வைராயத்தை கைரவைகி அந்த ஆணவ கடலை எல்லாம் வரட்டுகின்றதோ அதையெல்லாம். அப்போ அடுத்தது நித்தியம் யா நியமேன யா ச யததே கர்த்தும் திரிநேத்ரோத்சவம். அடுத்தது பிம்பம் சாந்திரமசம் ச வஞ்சயதியா கர்வேண சா தாத்ருஷி. அடுத்து என்ன சொல்றாருன்னா, அல்லி மலர்களோட என்னாலும் பகை. யா ஜாட்யாம்பு நிதிம் ஷிணோதி பஜதாம் வைராயத்தை கைரவைகி, அல்லி மலர்களோடு என்னாலும் அது பகை கொள்கின்றதோ. நித்தியம் யா நியமேன யா ச யததே கர்த்தும் திரிநேத்ரோத்சவம். திரிநேத்ரோத்சவம் இது முக்கண்ணனுக்கு எதை கொடுக்கின்றது? இன்பத்தை எது கொடுக்க முயல்கின்றதோ. நித்தியம் யா நியமேன யா ச யததே, எது முக்கண்ணனுக்கு இன்பத்தை கொடுக்க முயல்கின்றதோ. பிம்பம் சாந்திரமசம் ச வஞ்சயதி, சந்திர பிம்பத்தை என்ன பண்றது? கர்வத்தை கொண்டு பழிக்கின்றதோ. கர்வேண சா தாத்ருசி, அத்தகைய உனது தவ கதம் உன்னுடைய மந்தகாச ஜோஸ்னேத்யோசௌ கீர்த்தியதே. மந்தகாச அப்பேற்பட்ட அந்த புன்னகை அப்படிங்கிறத மலர் கொத்து, அது வெண்ணிலவு என்று எப்படி சொல்ல முடியும்? அதை போய் வெண்ணிலவுன்னு சொல்ல முடியுமாங்கிற, அது எப்பேற்பட்டது அது சொல்றாரு. தான் நிலவு என்ன செய்யும்? கடலை எல்லாம் பொங்க செய்யும் இல்லையா? ஆம்பல் மலரை மலரச் செய்யும், சந்திரனுக்கு கூட ஒளியை கொடுக்கும். ஆனால் தேவியின் புன்முறுவல் அப்படிங்கிற நிலவு நம்மளோட அஜ்ஞான கடலை எல்லாம் வற்றச் செய்கிறது. தன்னோட வெண்மையோட ஒளியினால ஆம்பல் மலரையே ஜெயிக்கின்றது. அடுத்தது தான் தான் ரொம்ப இதுன்னு அப்படின்ற ஒளியில சிறந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த சோபையினால கர்வம் கொண்ட சந்திர மண்டலத்தையும் மிஞ்சி அதையும் பழிக்கும்படியான ஒளியை கொடுத்து வீசுகின்றது. இப்படி நிலாவினின்று விபரீத குணங்கள் கொண்ட தேவியின் புன்முறுவலை கவிகள் எப்படி நிலாவோடு ஏன் அதை ஒப்பிட்டு சொல்கிறார்கள் அப்படின்னு அவர் ரொம்ப ஆச்சரியமா சொல்றாரு. இது அதை விட பெருசா இருக்கேமா, அந்த நிலவையும் மிஞ்சு வண்ணமா இருக்கு, அதை போய் நிலவோட எப்படி அது புன்னகைய ஒப்பிட்டு சொல்றா கவிகள்லான்னு இவர் ரொம்ப ஆச்சரியப்படுறார் Muka Kavi. அடுத்தது 19வது ஸ்லோகம் பார்க்கலாம். ஆரூடாரபசாத்புர புரரிபோஹ ஆஸ்லேஷணோபக்ரமே யாத்தே மாதர் உபைதி திவ்யதடினி சங்கா கரி தட்சணம் ஓஷ்டம் வேபயதி ப்ருவௌ குடிலயத்யானம்ர யத்யானனம் தாம் வந்தே மிருதுகாசபூர சுஷமாம் காமாட்சி காமப்ரதே மே காம்பிரநாதப்ரியே. ஆரூட்டாரபசாத் புரப்புரரிபோः ஆஸ்லேஷணோபக்ரமே யாத்தே மாதருபைதி திவ்யதடினி சங்காகரி தட்சணம் ஓஷ்டம் வேபயதி ப்ரிவௌ குடிலயத்யானம் பிரயத்யானனம் தாம் வந்தே மிருதுகாசபூலசுஷமாம் காமாட்சி காமப்ரதே மே காம்பிரநாதப்ரியே. காமாட்சி தேவியே, ஏகாம்பிரநாத பிரியே, ஏகாம்பிரநாதரின் நாயகியான அன்னையே, காமாட்சியே, பரமசிவன் உன்னை அணைக்க ஆரம்பித்த உடனேயே உன் முன்னே எந்த புன்னகை என்ன பண்றது, உடனேயே அந்த வானுலக கங்கை அப்படிங்கிற அந்த நதியோட சந்தேகத்தை ஊட்டி உதட்டை நடுங்கச் செய்கின்றது அப்படிங்கிற. இப்ப ஏகாம்பரநாதர் உன்னை அணைக்க ஆரம்பிச்ச உடனேயே எந்த புன்னகை வந்து எதை பண்றதான், வானுலக கங்கை யாரு, சக்களத்தி, அவளுக்கு சந்தேகத்தை ஊட்டி உதட்டை எல்லாம் நடுங்க செய்கின்றதோ. அடுத்தது ஆர்வுடார் அபசாத் புற திரிபுரரிபோ ஆஸ்லேஷனோபக்ரமே யாத்தே மாதர் உபைதி திவ்யதடினி சங்காஹரி தட்சணம், சந்தேகத்தை ஊட்டி உதட்டை நடுங்க செய்கின்றது அப்படி சொல்லிட்டு ஓஷ்டம் வேபயதி, ஓஷ்டத்தை அதான் உதட்டை நடுங்க செய்கின்றது. அடுத்தது பிருவௌ குடிலயத்யா நம்ரயத்யானனம், புருவங்களை எல்லாம் அப்படி வளைக்கின்றதோ. அடுத்தது தாமந்தே மிருதுகாசபூர சுஷமாம் காமாட்சி காமப்பிரதேம் ஏகாம்பிரநாத பிரியே அப்படிங்கிறது. அப்போ முகத்தை அது வந்து குனிய செய்கின்றதோ, அந்த இளம் சிரிப்போட அந்த பெருக்கு அது ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றது இல்லையா, அப்பேற்பட்டதை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்றாரு அவர் வந்துட்டு. என்ன அழகான ஒரு இது. காமாட்சி தேவியே, தேவியுடன் பேசுவது போல அமைந்த பாடலாக இதை Muka Kavi அமைச்சிருக்கார். அப்புறம் முப்புறம் எரித்த சிவன் அம்பாளை ஆலிங்கனம் செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த புன்னகையோட வெண்மையான காந்தி இருக்கே, அது சிவனோடு முகத்தின் மேல வெள்ளம் போல அப்படியே பிரவாகிச்சுட்டு போறதாம், பிரவகிக்கின்றது. அது சிவனோட தலையில போய் விழுவதை பார்த்தா அவர் சிரசில் இருக்கும் அந்த கங்கா தேவி தானோ அப்படிங்கிற சந்தேகம் வந்துடுறதான் தேவிக்கு. அப்போ பிரணய கலகத்தால ஏற்பட்ட கோபத்தினால உதடுகள்லாம் துடிக்கிறது, புருவங்கள்லாம் நெரிகிறது. அப்படியே புருவத்தை வளைப்பார் இல்லையா, அப்படியே உதடு துடிச்சு புருவத்தை வளைச்சு. அப்போ அம்பாள் என்ன பண்றா, கொஞ்சம் தலைய குனிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட அந்த மந்தகாச பிரவாகத்திற்கும் அதனோட காந்திக்கும் என்னோட நமஸ்காரங்கள் உரித்தாகட்டும் அப்படிங்கிற அப்பேற்பட்ட சோபை பொருந்திய அம்பாள் காமாட்சி எங்க இருக்கா? Kanchi யில மட்டுமா இருக்கா? மாங்காட்டுல இருக்கா, மயிலாப்பூர்ல வெள்ளீஸ்வரர் கோவில்ல கூட இருக்கா காமாட்சி. மாங்காடு காமாட்சி, Kanchi காமாட்சி, மயிலாப்பூர் காமாட்சி. எப்பேற்பட்டவள் அம்பாள் காமாட்சியாக எங்கெல்லாம் காட்சி தருகின்றாள். அம்பாளோட அழகு என்னெல்லாம் சொல்றார் பாருங்கோ, அது எதெல்லாம் சேவிக்கின்றது புன்னகை அப்படின்னு. அடுத்தது 20வது ஸ்லோகம் பார்க்கலாம். வக்த்ரேந்தோஸ்தவ சந்திரிகா ஸ்மிதருச்சிர்வல்கு ஸ்புரந்தி சதாம் ஸ்யாச்சேத்யுக்தமிதம் சகோர மனசா காமாட்சி கௌதூகலம் ஏதச்சித்ரமஹர்நிசம் யததி காமேட்சாருச்சிங் காகதே விம்போஷ்டத்யுமணி பிரபாஸ்வபி ச யத் விப்போகமாலம்பதே. வக்த்ரேந்தோஸ்தவ சந்திரிகா ஸ்மிதருச்சிர் வல்கு ஸ்புரந்தி சதாம் ஸ்யாச்சேத்யுக்தமிதம் சகோர மனசாம் காமாட்சி கௌதூஹலம் ஏதச்சித்ரமஹர்நிசம் யததி காமேட்சாருச்சிங் காகதே பிம்போஷ்டஸ்த்யுமணி பிரபாஸ்வபி ச யத் விப்போகமாலம்பதே. காமாட்சியே, உன்னுடைய முகன் அது எப்படி அந்த சந்திரன், சந்திரன் போல முகம், அதோட புன்முறுவல் அப்படிங்கிற நிலவு உனது முகச்சந்திரனின் புன்முறுவல் என்னும் நிலவு அழகா அப்படி பிரகாசிச்சுட்டு நல்லோர்கள் அப்படிங்கிற சகோர புள்ளினங்களோட உள்ளத்திற்கெல்லாம் களிப்பை கொடுக்கின்றதாம். ஏன்னா சந்திரனோட வரவுனாலதான் சகோர பட்சிகளோட அமிர்த தாரை அதுகளுக்கு உணவு கிடைக்கும், அதுவெல்லாம் சந்தோஷமாகும். அப்போ அழகாக விளங்கி கொண்டு நல்லோர்கள் என்னும் சகோர பட்சி சகோர மனசா காமாட்சி கௌதூகலம். அப்ப அந்த உள்ளத்திற்கெல்லாம் களிப்பை கொடுப்பதுடன் இது என்னது, இது எப்படி களிப்பை கொடுக்கின்றதோ அப்போ இது தகுந்ததுதான் இல்லையா? அம்பாளோட முகம் வந்து சந்திரன். ஆனா இது எப்படி இருக்கு? அல்லும் பகலும் அதிக ஒளியோடு திகழ்கின்றது. ஆனா சந்திரன் இரவுல மட்டும்தான் வரும். ஆனா அம்பாளோட முகம் அல்லும் பகலும் அதிக ஒளியோடு திகழ்வது என்பதும் எப்படி பிம்போஷ்டத்யுமணி, பிம்போஷ்டம் இது கோவை பழம் போல அப்படி ஒளி வீசுகின்ற அந்த இதழ்கள் அது கதிரவனின் ஒளியிலும் தன்னோட அழகை எல்லாம் இன்னும் பிரகாசப்படுத்தி விலாசங்களை எல்லாம் பெறுகிறது அப்படின்னு சொன்னா அது விந்தைமா அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. அப்போ அம்மா காமாட்சி, உன்னுடைய முகம் என்னும் சந்திரனில் இருந்து வெளிவரும் நிலவு அப்படிங்கிற புன்சிரிப்போட ஒளி நன்கு பிரகாசித்து இருக்கின்றதுமா. அது சகோர பறவை போல என்ன பண்றதுதான், அன்பு மனம் கொண்ட நல்லவர்களுக்கெல்லாம் மன மகிழ்ச்சியை தருகின்றது. இது இயற்கைமா அப்படிங்கிறார். இருப்பினும் என்ன பண்றன்னா இரவு பகலும் அதிகமாக ஒளியை அளிக்கின்ற உன்னுடைய மந்தகாசம் கோவை பழம் போன்ற உதடுகள் என்னும் ஒளி வீசும் சூரியனுடைய பிரகாசத்தை அதிகரிக்க செய்கின்றது அப்படிங்கிறார். அப்ப அந்த கோவை பழம் ஏன் சூரியன் வந்து சிவப்பு நிறம், அதனால கோவை பழம் போன்ற உதடுகள் என்னும் ஒளி வீசும் சூரியன்னு சொல்றார். அதோட பிரகாசத்தை எல்லாம் இது அதிகரிக்க செய்கின்ற மாதிரி இருக்கிறது. இது அதிசயத்திலையும் அதிசயம் அம்மா அப்படின்னு Muka Kavi வியந்து சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல. அம்பாளோட புன்னகை இன்னும் நம்ம அனுபவிச்சுட்டே போகலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.